ஏய் இவனடா கல்யாணம் பண்ணி விஸ்பர் வாங்கி கொடுப்பான்னு பார்த்தா டைப்பர் வாங்கி கொடுப்பான் உங்களுக்கு. வயசான காலத்தில் பண்ணி என்னத்தை பண்ணி நீங்கள் காதலிச்சு கல்யாணம் பண்ணி எல்லாம் பெட்டில் படுக்க வச்சு நான் என்ன சொல்கிறது, பீமுத்திராளி தான் போடணும். ஜெயம் ரவியோட முழுக்க முழுக்க சந்தோஷமான விஷயம் என்னென்னா, ஒன்று நம்ம படம் நடித்து படம் ஹிட் ஆக்கி சந்தோஷப்படுத்தணும்.
ம்.
இல்லாட்டினா நமக்கு எதிரி எவன் இருப்பானோ அவனை வெறுப்பேற்றி சந்தோஷப்படுத்தணும். வெறுப்பேற்றணும், அடுத்தவங்களை வந்து வெறுப்பேற்றணும். நீ பார்த்துட்டு செத்துறா. அவர் வந்து கட்டின பொண்டாட்டியே வெறுப்பேற்றுறாரு. அவர் ஒரு நடிகர், ஒரு காமத்தோட ஒரு பொண்ணோட சேர்ந்து இருக்கணும் அப்படின்னா அவர் நினைச்சாருன்னா இன்னைக்கு யாருக்கிட்ட வேணுமாலும் படுத்துக்கிட்டாரு. ஒரே படுக்கையில் ஒரு கணவன் மனைவி பிறண்டு படுத்திருக்காங்கன்னாவே வாழ்க்கை முடிஞ்சு போச்சாங்க. எப்போதுமே கட்டி பிடிச்சிட்டு படுமா கல்யாணம் பண்ணா. ஒரு வருஷத்துக்கு அப்புறம் அந்த கட்டி பிடிச்சிக்கிட்டே படுத்துருக்கிறது இருக்காது. நான் வந்து அவங்க வீட்டு ஜன்னல் எட்டி பார்த்தோ இல்லை பாத்ரூம் எட்டி பார்த்தோ இல்லை பெட்ரூம் எட்டி பார்த்தோ நான் பேசிக்கிட்டு இல்லை.
ம்.
எவனோ ஒருத்தன் எட்டி பார்த்தான்னு ஒருத்தன் சொல்லிட்டு இருப்பான் இல்லையா, அவன் சொன்னதை வச்சு நான் கேட்டு பேசிக்கிட்டு இருக்கேன். வெளியிலேருந்து பார்க்குறவங்களுக்கு வந்து இதுக்காட சண்டை போட்டுக்கிட்டாங்க.
ம்.
34க்குள்ளார இருக்கிற காதல் வந்து உடல் சார்ந்த மட்டுமே இருக்கும். செக்ஸ் மட்டும்தான் தேவைகள். காதல்னாவே அது கேவலமானது தான், அது புனிதம்லாம் சொல்லவே மாட்டேன் நான்லாம். பணம் ஒருத்தன்ட்டு அதிகமாக இருந்துட்டாலும் பிரச்சனை, கம்மியாக இருந்துட்டாலும் இல்லைங்கிற பிரச்சனை. பணம் இல்லைன்னா நம்ம பொண்டாட்டி அடுத்தவன் பொண்டாட்டி ஆயிடுவா. பணம் நல்லா இருந்ததுன்னா அடுத்தவன் பொண்டாட்டி கூட நம்ம பொண்டாட்டி ஆயிடுவா. எங்கே போகிற, எதுக்கு போகிற, என்ன எல்லா டைமும் கொஸ்டின் பண்ணிகிட்டு இருக்கிற விஷயங்கள் இருந்ததுன்னா அதே விஷயத்தை அந்த பொண்ணுக்கிட்ட பண்ண ஆரம்பிச்சாச்சுன்னா என் மேலே சந்தேகப்படுறான், என்னை அப்படி பார்க்குறியா அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் நடக்க. ஒரு பெண் ஒரு ஆணிடம் இப்படியெல்லாம் கொஸ்டின் பண்ணால் அது பொசசிவ்னஸ் அப்படின்னு பண்ணுவாங்க, உன் மேலே இருக்கிற அக்கறம்பாங்க.
ஆமாம்.
அதே ஒரு ஆண் ஒரு பெண் மேலே நடத்துனா அது வந்து சந்தேகம். கட்டின குடும்பத்தில் ஓடிக்கிட்டு இருக்கிற வண்டி எப்போ டயர் பஞ்சர் ஆகும்னு எவனுக்கும் தெரியாதுங்கிறது மாதிரி கட்டின பொண்டாட்டி எப்போ ஓடி போவாங்கிறதும் கட்டின கணவன் எப்போ போவாங்கிறதும் அடுத்தவங்களோட மேலே நிர்மாணிக்க முடியாத ஒன்று.
கிங்வுட்ஸ் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் இயக்குனர் நந்தவனம் நந்தகுமார் அவர்கள். வணக்கம் சார். ravi mohan, ஜெயம் ரவி, இதுலேயே ஒரு பெரிய குழப்பம் இருக்குது. அவர் பேரை மாற்றிட்டாரு, நம்ம கூப்பிட்டு பழகிட்டோம். அவரை ஜெயம் ரவி சொல்கிறதா ravi mohan சொல்கிறதான்ற ஒரு குழப்பமே இருந்துகிட்டு இருக்குது. என்னென்னா, அண்மையில் அவருக்கும் அவர் மனைவி ஆர்த்திக்கும் ஒரு பிரச்சனை, ஃபேமிலி பிரச்சனை. அதில் டிவோர்ஸ்க்கு கோர்ட்டுக்கு போனாங்க. இதில் ரெண்டு தரப்பாக இந்த சைடு நியாயத்தை சொல்கிற மாதிரியும், அதாவது ஆர்த்தி தரப்பில், ஜெயம் ரவி தரப்பில் ஒரு நியாயத்தை இவங்க நியாயப்படுத்தி சொல்லிட்டு ரெண்டு கருத்துக்கள் இருக்குது. என்னென்னா, சம்பாரித்த பணம் அவங்க தான் கதை கேட்குறாங்க, எனக்கு சுதந்திரம் இல்லை, அவங்க இந்த என்ன எனக்கு தெரியாமல் கதை கேட்டு அட்வான்ஸ் வாங்கிறாங்க, அந்த படத்தில் நடித்த ஆக வேண்டிய கட்டாயம் அப்படின்னு சொல்லி இவர் குற்றம் சாட்டுறாரு. நிறைய விஷயங்களை சொல்கிறாரு. இவங்க என்ன ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கெல்லாம் போனால் உதவியாளர்களுக்கெல்லாம் கால் பண்ணி வீடியோ காலில் வர சொல்லி பார்க்கணும், என்ன பண்ணுறாரு, யார்கிட்ட பேசுகிறாருலாம் கண்காணிச்சாங்கன்னு ஒரு குற்றச்சாட்டு. இவங்க என்ன குற்றச்சாட்டு வைக்கிறாங்கன்னா, இவருக்கு பட வாய்ப்பே இல்லை, நாங்கள் தான் படத்தை காசு போட்டு படம் எடுத்தோம், மார்க்கெட்டில் படம் வந்துக்கிட்டே இருக்கணும்னு சொல்லி இருக்கிற சொத்தெல்லாம் அழிச்சு விட்டாரு அப்படின்னு சொல்லி இருவேறு கருத்துக்கள் நிலவிட்டு இருக்கு. அந்த நேரத்தில் கெனிஷா அப்படின்ற ஒரு பாடகி அவங்க கூட அவர் கூட ஒன்றாக சேர்த்து வச்சுலாம் பேசப்பட்டது ஜெயம் ரவிக்கு. நம்ம ஜெயம் ரவின்னு போயிடுவோம். ஆனால் அவர் அப்படிலாம் கிடையாது, அவங்க ஜஸ்ட் ஃப்ரெண்டு அப்படின்னாரு. ஐசரி கணேஷ் அவங்க இல்ல திருமண விழாவில் அவங்க போன அந்த காட்சிகளை பார்த்துருப்பீங்க.
கண்டிப்பாக.
மிக அந்யோன்யமான கணவன் மனைவி போல் அவங்க போயிட்டு வந்தது. நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? எந்த தரப்பு கதை உண்மையான கதை?
இல்லைங்க, அதாவது ரொம்ப இது இவங்க வீட்டு கதைன்னு இல்லை, எல்லாம் அதாவது வெளியில் தெரிஞ்ச வீடு இந்த வீடு, வெளியில் தெரியாத வீடுகள் நிறைய.
ம் ம்
ஒரு குடும்பத்தில் சண்டை அப்படிங்கிறது வந்து வெளிப்பார்வைக்கு வந்து நீ இந்த பொருளை எடுத்து இங்கே வைக்கலை அப்படிங்கிறது மாதிரி தான் ஒரு சண்டையோட இது. வெளியிலேருந்து பார்க்குறவங்களுக்கு வந்து இதுக்காட சண்டை போட்டுக்கிட்டாங்க அப்படிங்கிறது மாதிரி இருக்கும்.
ம் ஆனால் அவங்களுக்கு 1000 காரணங்கள் இருக்கும்.
ஆனால் உள்ளுக்குள்ளார அது கிடையாது. அது வந்து அப்படியே வேறு வேறு பரிணாமத்தில் இருக்கும். எல்லாமே ஆரம்ப புள்ளி எங்கன்னு பார்த்தா, ஒரு ஒட்டி பிறந்தவங்க கூட ஃபினான்ஸ் கண்டிஷன்ஸில் வந்ததுன்னா பிரிஞ்சிடுறாங்க.
ஆமாம்,
ஒட்டி பிறந்த சகோதரர்கள், நான் அந்த ரேஞ்சுக்கே சொல்கிறேன்.
நீங்கள் பிரபு ராம்குமாரை சொல்கிறீங்க போல். ம்.
அப்படி கூட வச்சுக்கலாம். அவங்க எதுவுமே அதாவது உங்களுக்கு வந்து பணம் வந்து அதை அந்த வேலையை செய்யும். பணம் ஒருத்தன்ட்டு அதிகமாக இருந்துட்டாலும் பிரச்சனை, கம்மியாக இருந்துட்டாலும் இல்லைங்கிற பிரச்சனை. இந்த ரெண்டும் ஈவனாக வச்சுப்பாங்களா அப்படிங்கிறது ஒரு காலத்துலேயும் நடக்கிறது வாய்ப்பு இல்லை.
இப்போ ஜெயம் ரவி வந்து இந்த தொடர்பு கெனிஷா, இந்த பாடகி கெனிஷா கூட இருக்கிற தொடர்பால் தான் இந்த பிரச்சனை உருவாகி இருக்குன்றீங்களா?
இல்லைங்க, ஒரு விஷயம் நான் கேள்விப்பட்டது வரைக்கும் என்னென்னா, ஒரு ஆண் ஒரு பெண்ணை விரும்பி கல்யாணம் பண்ணி வாழ்ந்துகிட்டு இருக்கான் அப்படின்னா, எல்லா காலங்கள்லேயும் உடல்நிலையும் சரி, மனநிலையும் சரி, பணநிலையும் சரி ஒரே மாதிரி எப்போதுமே இருக்காது.
ஆமாம்.
உடல்நிலை வயசான மாறும். எப்போதுமே கட்டி பிடிச்சிட்டு படுமா கல்யாணம் பண்ணால். ஒரு வருஷத்துக்கு அப்புறம் அந்த கட்டி பிடிச்சிக்கிட்டே படுத்துருக்கிறது இருக்காது. இது மனநிலை சம்மந்தப்பட்டதுன்னு இல்லை. அது அதாவது அந்த அது அது அப்படி தான்.
ம்.
ஏன்னா ஒரு காதல்ங்கிறது வந்து எப்படின்னா, அதாவது 24
காலகாலமாக சொல்ல ஆசை 60 நாள், மோகம் 30 நாள் அப்படின்னு சொல்லி.
அந்த ஆசை 60 மோகம் 30ங்கிறது இருக்கு இல்லைங்களா? ஆசை அதாவது மோகம் 30, மோகம் 30 நாள் கிடையாது, 30.
ம்
அதாவது அதன் முதிர்வு அடைவது, முடிந்து போவது, மோகமானது முடிந்து போவது, முதிர்வது அப்படிங்கிறது வந்து நாளைக்கு நாளைக்கு தான் அது, இன்னைக்கு கிடையாது. இன்னைக்கு நான் 70 வயசு இருக்கும், எனக்கு மோகம் இருக்கும். இந்த 70 வயசு மூப்பது அப்படிங்கிறது இந்த எனக்கு இருக்கிற மோகம் வந்து நாளைக்கு தான் அது வயசாகி முடியும், இன்னைக்கு கிடையாது.
ம்.
அதே மாதிரி ஆசை 60 அப்படிம்பாங்க, 60 வயசு கிடையாது. ஆசை 60 அற்றுப்போவது, ஆசை அருந்து போவதும் இன்னைக்கு கிடையாது, நாளைக்கு தான்.
ஓகே.
அதனால இதெல்லாம் எப்போதுமே இருந்துக்கிட்டே, காலத்துக்கும் அழிக்கவே முடியாது, இது இருந்துக்கிட்டே இருக்கும்.
அது ஒருத்தர் கூட இல்லாமல் இன்னொருத்தர் கூட வந்துருச்சே இந்த இடத்துல, அந்த பஞ்சாயத்து என்ன?
இல்லைங்க, அது ஜென்ரலாகவே இது உளவியல் சம்மந்தப்பட்டது. ஒரு விஷயம் என்னென்னா, 24 வயசில் ஒரு கிரேசியான ஒரு லவ் கிரியேட் ஆகும். எந்த ஒரு எதிர்பார்ப்பும் அதில் இருக்காது. ஒரு தண்ணி அடிப்பான், ரவுடியாக சுற்றுவான், அவனை பார்த்து பொண்ணு கிரேஸ் ஆயிரும். இந்த பொண்ணு பல பெண்ணுங்களோட ரொம்ப என்ன ஜெய்ஜாண்டிக்காக மேனுவலாக ஒரு மாதிரியாக இருக்குது அப்படின்னா அந்த பொண்ணு மேலே பையனுக்கு கிரேஸ் ஆகும். இதெல்லாம் அந்த 24 வயசுக்குள்ளார வர்ற காதல்ங்கிறது அது புனிதம் கிடையாது. புனிதம் புனிதம் இல்லைங்கிறதெல்லாம் கிடையாது. காதல்னாவே அது கேவலமானது தான். அது புனிதம்லாம் சொல்லவே மாட்டேன் நான்லாம், என்னை பொறுத்த வரைக்கும்.
ம்.
என்ன 24 வயசுக்குள்ளார வந்தால் அந்த மாதிரி கான்செப்டில் இருக்கும். அதே 34க்குள்ளார உங்களுக்கு வந்துச்சுன்னா, 24க்கு அப்புறம் 34க்குள்ளார வந்துச்சுன்னா, 34க்குள்ளார இருக்கிற காதல் வந்து உடல் சார்ந்த மட்டுமே இருக்கும். செக்ஸ் மட்டும்தான் தேவைகள். 24க்கு மேலே இருந்து 34க்குள்ளார செக்ஸோட தேவைக்கு மட்டுமே அவங்க ஒன்று சேர்ந்துப்பாங்க, எல்லாமே நடக்கும். 34க்கு மேலே போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க, பணத்தோட தேவைகள் மட்டும்தான். பணத்தை தவிர வேறு அங்கே எதுவுமே கிடையாது.
ம்.
நீங்கள் இப்போ இந்த அம்மாட்ட வந்து இந்த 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 காதல் ரெண்டாவது திருமணம் வந்திருக்காங்களே அப்படின்னா அவங்களுக்கு எத்தனை வயசு என்ன, அப்போ இவர்கிட்ட எவ்வளோ பணம் இருக்குது, இவர்கிட்ட அந்தளவு பணம் இருக்கா, இது மாதிரிலாம் நிறைய கொஸ்டின் ஆகும்.
ம்.
பணம் இல்லாத ஒருத்தரை அவங்க எப்படி விரும்புவாங்க அப்படின்னு. ஏன்னா அதாவது ரூலாக இருக்கிறது என்னென்னா, 24க்குள்ளார இருந்தால் அது ஒரு மாயமான ஒரு இது, 34க்குள்ளார இருந்தால் உடல் சேர்க்கை, 34க்கு மேலே போச்சுன்னா பணம் அப்படிங்கிற இந்த விஷயத்துக்குள்ளார இது ரேஷியோ அவ ஜெயமிரவிதானுக்கு இல்லை, எல்லாருக்குமே சொல்கிறேன். இது பொதுவாக எல்லாரோட வாழ்க்கையிலையும் இது இருக்கும்.
ஓகே.
அதாவது பணம் இல்லைன்னா நம்ம பொண்டாட்டி அடுத்தவன் பொண்டாட்டி ஆயிடுவா. பணம் நல்லா இருந்ததுன்னா அடுத்தவன் பொண்டாட்டி கூட நம்ம பொண்டாட்டி ஆயிடுவா. இதுதான் நான் பணத்தால் தெரிஞ்சுக்கிட்ட ரூல்.
ஓகே. இங்கே ஆக்சுவலாக வெவ்வேறு கதைகள் சொல்லப்படுது. அது பணத்தினாலயா இல்லைன்னா எப்படி, எதனால்?
இல்லைங்க, நான் கேள்விப்பட்டது வரைக்கும் ஜெயம் ரவி அப்படிங்கிற ஒரு இது கேள்விப்பட்டது. சந்தோஷ் சுப்ரமணியம் படம் பார்த்தீங்களா? அந்த படத்தோட கேரக்டர் இருக்கு இல்லையா, தன்னை வந்து அப்பா வந்து அடிமைப்படுத்தி வச்சுக்கிட்டு இருக்காரு, அவர்கிட்டேருந்து நான் வெளியில் பிச்சுக்கிட்டு வர முடியல அப்படிங்கிறது இருக்கு இல்லைங்களா.
ம்.
அந்த மனநிலையில் மாமியாரோட அடிமைத்தனத்தில் இவர் வாழ்ந்துட்டு இருக்கதா சொல்கிறாங்க.
ஓகே.
மாமியார் வந்து முழுக்க முழுக்க ஈச் அண்ட் எவ்ரி மூமெண்ட்டு. ஆமாம், அதாவது இந்த குழந்தைங்களுக்கு பல்லு தேய்ச்சி விடுறதுனா கூட பல்லு தேய்ச்சி விடுவாங்க தெரியுமா, சோறு ஊட்டி விடுறதுனா கூட ஊட்டி விடுவாங்க தெரியுமா.
இப்போ ஜெயம் ரவி தரப்புலேருந்து சொல்லப்படுறது தான் உண்மைன்றீங்க.
நான் கேள்விப்பட்டது தான் நான் சொல்லிகிட்டு இருக்கேன்.
ம்.
எனக்கு தெரியாத ஒரு விஷயத்தை நான் பேசுறதுக்கு இல்லை.
ஓகே.
நான் அதாவது எனக்கு தெரிஞ்சதுன்னா நான் என்ன கேள்விப்பட்டிருக்கேனோ அதுதான். நான் வந்து அவங்க வீட்டு ஜன்னல் எட்டி பார்த்தோ இல்லை பாத்ரூம் எட்டி பார்த்தோ இல்லை பெட்ரூம் எட்டி பார்த்தோ நான் பேசிக்கிட்டு இல்லை.
ம்.
எவனோ ஒருத்தன் எட்டி பார்த்தான்னு ஒருத்தன் சொல்லிகிட்டு இருப்பான் இல்லையா, அவன் சொன்னதை வச்சு நான் கேட்டு பேசிக்கிட்டு இருக்கேன்.
ஓகே.
அதனால் வந்து இதில் எது உண்மை அப்படின்லாம் நமக்கு தெரியாது.
ம்.
ரெண்டாவது ரெண்டு பேரும் வந்து அவங்கவுங்க தரப்பில் நியாயமாக சொல்லுவாங்க. ரெண்டு சண்டைக்காரங்கள்ட்ட போய் ஏழையாக சண்டை போட்டுக்கிட்டான்னா அவன் தப்பு பண்ணான்னு இவன் சொல்லிகிட்டு இருப்பான், இவன் தப்பு பண்ணால் அவன் சொல்லிகிட்டு இருப்பான். இது ஒரு டைப் ஆஃப் என்ன சொல்கிற விரும்பாண்டி ஸ்க்ரீன் பிளே.
ஓகே.
அவன் அவன் பாயிண்ட் ஆஃப்ல பார்த்தா அது அது சரி, அப்படிங்கிற மாதிரி ஒரு ரூட்டு ஒன்று இருக்கும்.
ம் ம் ம்.
நம்ம கேள்விப்பட்ட கதை வரைக்கும் நம்ம பேசலாங்கிறதுக்கு தான் நான் உட்காந்து இப்போ உங்கள்கிட்ட பேசிகிட்டு இருக்கிறது.
ஓகே.
அப்படி பார்க்குறப்ப ஜெயம் ரவி வந்து என்ன சொல்கிறது, என்றைக்குமே வந்து என்ன தான் இருந்தாலும் ஜெயம் ரவி வந்து ஒரு ஆம்பளை அப்படிங்கிற ஆண் அப்படிங்கிற அந்த இது வந்து என்றைக்காவது ஒரு நாளைக்கு உடையும். அந்த அதாவது என்ன தான் நீங்கள் அடக்கி உடக்கி வச்சுருந்தா கூட அந்த ஆண் அப்படிங்கிறது வந்து உடஞ்சி வெளியில் வரும். அதனால அது மாதிரி நடந்த
அப்போ அடிமைப்படுத்தி வச்சுருந்துருக்காங்க ஜெயம் ரவி அவர்களை.
அப்படி தான் நான் கேள்விப்பட்டது. ரொம்ப அடிமைத்தனமாக, அதாவது அன்ரெஸ்பான்சிபிலிட்டி பர்சனாக ஒரு உறவு எங்கே உடையும் அப்படின்னா, கல்யாண உறவுகள்லாம் இருக்கு இல்லைங்களா, அவங்க ஏன் அதாவது விரும்பி தான் கல்யாணம் பண்ணுறாங்க, அதுக்கப்புறம் ஏன் டிவோர்ஸ் பண்ணுறாங்க அப்படின்னா,
வந்து டிவோர்ஸ்க்கு அவங்க விரும்பலை, மனைவி விரும்பலை. இவர் தான் வந்து இல்லை டிவோர்ஸ் வேணும், அவங்க சமாதானத்தை விரும்புகிறாங்க.
அதான் யாரோ ஒருத்தருங்க விரும்புகிறாங்கல்ல, யாரோ ஒருத்தங்க விரும்புகிறாங்கல்ல, யாரோ ஏன் விரும்புகிறாங்க, என்ன ரீசன், எதனால, அப்போ அங்கே இருக்கிற பிரச்சனை என்ன அப்படின்னா, ஒரு ஆம்பளை என்ன எதிர்பார்ப்பான்னா சுதந்திரம் எதிர்பார்ப்பான், ஃப்ரீடம் அப்படிங்கிறது ஆல்வேஸ் எப்போதுமே எங்கே போகிற, எதுக்கு போகிற, என்ன எல்லா டைமும் கொஸ்டின் பண்ணிகிட்டு இருக்கிற விஷயங்கள் இருந்ததுன்னா, அதே விஷயத்தை அந்த பொண்ணுக்கிட்ட பண்ண ஆரம்பிச்சாச்சுன்னா என் மேலே சந்தேகப்படுறான், என்னை அப்படி பார்க்குறியா அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் நடக்கிற.
ம்.
ஒரு பெண் ஒரு ஆணிடம் இப்படியெல்லாம் கொஸ்டின் பண்ணால் அது பொசசிவ்னஸ் அப்படின்னு பண்ணுவாங்க, உன் மேலே இருக்கிற அக்கறம்பாங்க.
ஆமாம்.
அதே ஒரு ஆண் ஒரு பெண் மேலே நடத்துனா அது வந்து சந்தேகம் அப்படிங்கிற ஒரு குறிக்கோளை தூக்கி வைப்பாங்க.
ம்.
இதுதான், இது வந்து என்றைக்குமே பேசி முடிக்கப்படாத ஒரு பிரச்சனை. இது ஒரு காலத்துக்கும்
ஓகே. இப்போது ரொம்ப வருஷமாகவே இந்த மாதிரி ஒரு ஒரு வாழ்க்கையை இது பண்ணிகிட்டு இருந்தவர் இதுக்கு மேலே வேண்டாம் அப்படின்னு.
ஆமாம், என்னைக்கு இருந்தாலும் ஒரு பஸ்ட் அவுட் ஆவாங்கல்ல. அதாவது நீங்கள் வந்து கல்லை தூக்கி தண்ணிக்குள்ளார போட்டுடலாம், ஆனால் ஒரு பந்தை தூக்கி தண்ணிக்குள்ளார வச்சிருந்தா அது என்னைக்காவது கையை ரிலீஸ் பண்ணுறப்ப நீங்கள் வந்து அது பஸ்ட் அவுட் ஆகி தானே வெளியில் வரும். அது மாதிரி வந்து ஜெயமரியோட ஒரு பஸ்ட் அவுட் தான் அவர் வந்து.
ம்.
ரெண்டாவது எனக்கு தெரிஞ்சு இப்போ என்னென்னா, இந்த ரிவெஞ்ச் பண்ணுவாங்க தெரியுமா?
ம்.
அதாவது எல்லாருக்குள்ளாருமே இப்போ நம்ம வந்து என்ன சொல்கிறது, பக்கத்து வீட்டுக்காரன் இருக்கான்னா நம்மளோட எதிரி பெரும்பாலும் பக்கத்து வீட்டுக்காரனாக தான் இருப்பாங்க.
ம்.
பெரும்பாலும் எதிர்த்த வீட்டுக்காரன், பக்கத்து வீட்டுக்காரன், இவங்க தான் எதிரியாகவே இருப்பாங்க.
சொந்தக்காரங்க.
ஆமாம், சொந்தக்காரங்க இவங்க தான் எதிரி. இவங்க முன்னால் நம்ம வாழ்ந்து காட்டணுங்கிறது தான் போராட்டமே இது ஒவ்வொருத்தனுக்கும்.
ம்.
அதே மாதிரி இவர் வந்து கட்டின பொண்டாட்டிக்கு நான் உன்னை வெறுப்பேத்துறேன் பார் அப்படின்னு சொல்லி ரெண்டாவது பொண்டாட்டி இப்போ கட்டின பொண்டாட்டியோட கூட அப்படி ஒரு பேரிங்கான ஒரு சேரீ ஒரே செட்டில் வாங்கி ஒரே செட்டப்பாக யூனிஃபார்மாக கட்டின பொண்டாட்டியோட கூட அவர் அந்த மணமேடையில் இருந்திருக்க மாட்டாங்க,
ம். போனதில்லை. அந்த அதாவது திருமணமான உண்மையான திருமணமான கணவன் மனைவி போல் கை கோர்த்தது உட்பட சேர்த்து சொல்லுங்கள்.
இருக்காது. அதான் சொல்கிறேன், எதுவுமே அப்படி வாய்ப்பே இருக்காது.
வெறுப்பேற்றணும், அடுத்தவங்களை வந்து வெறுப்பேற்றணும், நீ பார்த்துட்டு செத்தர்றா அப்படி.
ஓகே, அப்போ வெறுப்பேற்றி இந்த டிவோர்ஸ் கொடுக்க வைக்கணுன்ற இன்டென்ஷன்லேயே பண்ணியிருக்காருன்றீங்க.
டிவோர்ஸ் கொடுக்கணுங்கிறதுலாம் இங்கே டிவோர்ஸுங்கிற மேட்டரே தேவையில்லைங்க. அது கவர்மெண்ட்டு சம்மந்தப்பட்டது, அதெல்லாம் கோர்ட்டு சம்மந்தப்பட்டது.
ஓகே, கோர்ட்டு சம்மந்தப்பட்டது.
அது வாங்கினா என்ன, வாங்கலைன்னா என்ன, வாழ்ந்துக்கிட்டு தானே கிடக்குறோம்.
ம். வாழ்ந்துட்டு தானே இருக்கார் இவர்.
புரியுதுங்களா? உனக்கும் எனக்கும் ஒத்து வரலன்னு நாம் பிரிஞ்சிட்டோன்னா முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான்.
ம்.
அங்கேயே டிவோர்ஸ் ஆயிடுச்சு. இவன் கோர்ட்டு ஆர்டர் போட்டு சொன்னால் தான் இப்போ டிவோர்ஸா என்ன? ஒரே படுக்கையில் ஒரு கணவன் மனைவி பிரிஞ்சு பிறண்டு படுத்திருக்காங்கன்னாவே வாழ்க்கை முடிஞ்சு போச்சேங்க.
ஓகே, அப்போது இது திட்டமிட்டு மனைவியை வெறுப்பேற்றவே இப்படி.
வெறுப்பேற்றணுங்கிறது தான் நோக்கம் ஒழிஞ்சு, இல்லாட்டினா இவங்க வந்து அதாவது ஜெயம் ரவியோட முழுக்க முழுக்க சந்தோஷமான விஷயம் என்னென்னா, ஒன்று நம்ம படம் நடித்து படம் ஹிட் ஆக்கி சந்தோஷப்படுத்தணும், இல்லாட்டினா நமக்கு எதிரி எவன் இருப்பானோ அவனை வெறுப்பேற்றி சந்தோஷப்படுத்தணும், சந்தோஷமாகணும்.
ம். ஓகே. ம்.
இதில் வந்து ரெண்டாவது இருக்கிற விஷயத்த ரொம்ப படம் ஹிட் ஆகலை, அதில் சந்தோஷம் அடைய முடியல, சரி என்ன பண்ணுவோம், நமக்கு எவன் வேண்டாதவனோ அவனை வெறுப்பேற்றி சந்தோஷப்படுவோம்.
படம் ஹிட் ஆகலை.
இது எல்லாருக்குள்ளார நடக்கிறது. அவர் வந்து கட்டின பொண்டாட்டியே வெறுப்பேற்றுறாரு, அவ்வளோதான்.
ம்.
அது
இல்லை, இங்கே நிறைய பேர் பொது வெளியில் வைக்கக்கூடிய கேள்வி, நண்பருன்னு சொன்னார், ஃப்ரெண்டுன்னு சொல்லிட்டு இப்போ ஒய்ஃப் மாதிரி கூட ஃபங்க்ஷனுக்கு போகிறாரு, பசங்களை பற்றி யோசிக்கல அப்படின்ற ஒரு இடத்துல வந்து நிற்கிது.
ஏங்க இதெல்லாம் வந்து அந்த ஒருத்தியோட வாழ்ந்துட்டு இருப்பாங்கல்ல, அவங்க பேசுகிற டைலாக்கு என்ன, அவங்களுக்கு இவங்கள மாதிரி நிலைமை ஏற்பட்டு நிர்கதியாக நின்னாங்கன்னா அவங்களுக்கு ரெண்டாவது ஒன்று துணை அப்படிங்கிறது ஒன்றும் இல்லைங்க.
ம்.
ஒரு பாத்ரூமில் வலிக்க விழுந்து இந்த ரைட்டு ஹேண்டு கொஞ்சம் பிசகிருச்சுன்னா அந்த நேரத்தில் ஸ்பூனை கூட நம்மளால் எடுத்து சாப்பிட முடியாத ஊட்டி விடுறதுக்கு ஒரு கை தேவை. புரியுதுங்களா? அது ஒவ்வொரு வீட்லேயும் அந்த எதிர்பார்ப்போடு தான் வாழ்க்கைகள் போயிட்டு இருக்குது. அது மாதிரி ஜெயம் ரவிக்கு ஊட்டி விடுறதுக்கு கைகள் இல்லை, அவர் ஒரு கை தேவைப்பட்டிருக்கு.
ம்.
அந்த கையாக இப்போ இவங்க வந்திருக்காங்க, கெனிஷா வந்திருக்காங்க, அவ்வளவுதான்.
கெனிஷா வந்திருக்காங்க.
மற்றபடி இதில் வந்து விரசமாவோ தவறாவோ பார்க்கறதுக்கு இல்லை. அவர் வந்து ஒரு என்ன சொல்கிறது, ஊட்டி விடுறதுக்கு ஒரு கை தேவை அப்படிங்கிறதுக்காக சேர்த்து வச்சிருக்காரு.
ம். ஓகே.
மற்றபடி எந்த ஒரு விதத்துலையும் நீங்கள் வந்து என்ன சொல்கிறது, அவர் ஒரு நடிகர், ஒரு காமத்தோட ஒரு பொண்ணோட சேர்ந்து இருக்கணும் அப்படின்னா அவர் நினச்சாருன்னா இன்றைக்கி யார்கிட்ட வேணுமாலும் படுத்துக்கிட்டு கிடக்கலாம், எது வேணுமாலும் பண்ணிக்கலாம்.
மறைமுகமாக என்ன வேணாலும் பண்ணிட்டு போகலாம்.
அவர் அதை தேடலை.
ம். அரவணைப்பு தான்.
அவர் வந்து ஊட்டி விடுறதுக்கு ஒரு கை தேவைப்பட்டிருக்கு. அந்த கையுக்காக அவர் காத்திருக்கார், அந்த கையுக்காக ஏங்கியிருக்கார்.
ஓகே.
அது கிடைக்கல. அது கிடைக்கலங்கிறப்ப அது மாதிரி ஒரு சம்பவம் நமக்கு கிடைக்குதுங்கிறப்ப அதை அனுபவிக்கிற இடத்துல இருந்துகிட்டு இருக்கார்.
ம்.
அதுக்கான முன்னுரிமை அதுக்கு. இப்போ இந்த கை என்னைக்காவது ஒரு நாள் பலார்னு ஒரு அறை விடும்.
ஓகே, அதுக்கும் வாய்ப்பு இருக்குது.
அரைகிற நாள் ஏங்க நடக்குங்க, எல்லா இடத்துலையுமே நடக்குங்க.
ம்.
ஆமாம், அதாவது முதல் கை ஊட்டி விட்டு தான் அரைஞ்சிருக்கும், ரெண்டாவது கை இப்போ ஊட்டிகிட்டு இருக்கு, இது ஒரு நாள் அரையும். அப்போது மூன்றாவது கை தேவைப்படும்.
ம்.
அது மூன்றாவது கை தேவைப்படுறப்ப நமக்கு வயசாயிடலாம். அப்போ நம்மள்கிட்ட பணம் இருந்ததுன்னா நம்ம பணத்தை கொடுத்து நர்ஸை வச்சு ட்ராவல் பண்ணலாம். ஒரு நண்பர் ஒருத்தர் லவ் பண்ணார்.
ம்.
அவரை விட வயசில் மூத்தவங்க, இவருக்கே வயசாயிருச்சு, அது வேறு விஷயம். இவருக்கே வயசாயிருச்சு, அவரோட வயசு மூத்தவங்க, மூத்தவரோட இப்போ அதை வந்து இன்னொரு நண்பர்கிட்ட என்ன பண்ணுறான் உன் ஃப்ரெண்டு அப்படின்னு என் ஃப்ரெண்ட் இன்னொருத்தர் எனக்கு அண்ணனாக இருக்கிறவர் கேட்குறாரு. இது மாதிரி நான் வயசில் மூத்தவரை கொஞ்சம் லவ் பண்ணிகிட்டு இருக்காருண்ணே, ஆல்மோஸ்ட் கொஞ்சம் இதாகிட்டு இருக்கான். ஏய் இவன் என்னடா கல்யாணம் பண்ணி விஸ்பர் வாங்கி கொடுப்பான்னு பார்த்தா டைப்பர் வாங்கி கொடுப்பான் உங்களுக்கு. புரியுதுங்களா?
ம்.
வயசான காலத்தில் பண்ணி என்னத்தை பண்ணி நீங்கள் காதலிச்சு கல்யாணம் பண்ணி எல்லாம் பெட்டில் படுக்க வச்சு நான் என்ன சொல்கிறது, பீமூத்திர அள்ளி தான் போடணும். அதுக்கு அந்த காதல் எதுக்கு?
ம்.
புரியுதுங்களா? அதாவது
காதலுக்கு கண் இல்லை, எதுவும் இல்லைன்னுவாங்க. நீங்கள் என்னடான்னா இப்போ எப்படி சொல்கிறது, அது வயசான பிறகு ஒன்றுமே கிடையாது, அது காதலே கிடையாதுன்ற மாதிரி பேசுகிறீங்க.
ஏங்க இல்லைங்க, காதல் கிடையாது கிடையாது. ஒரு விஷயம், அதாவது மனிதம் அப்படிங்கிறது மனசாட்சி, அதாவது இப்போ நம்ம செஞ்ச நல்லதை நினச்சி பார்த்து வாழ்கிறது, நன்றி உணர்ச்சி, இப்படியெல்லாம் சில உணர்வுகள் இருக்கணும். புனிதங்கிற விஷயத்துக்கே நான் பேச வரல, காதல் புனிதங்கிறதெல்லாம் பேசவே வரல. நான் உனக்கு என்ன செஞ்சேன்னா அதுக்கு நன்றியோடு இரு, நீ எனக்கு என்ன செஞ்சியோ அதுக்கு நன்றியோடு இருப்போம். நான் உனக்கு எவ்வளோ மரியாதை கொடுத்தனோ அந்த மரியாதை மாதிரியே எனக்கு கொடு. நான் ஒரு பெண்ணை ஒரு ஆண் மதிக்கணும், ஒரு ஆண் ஒரு பெண்ணை மதிக்கணும்.
ம்.
இந்த ரெண்டு இந்த மதிப்புகள் அவங்களுக்குள்ளார ரொம்ப பாண்டிங்காக மரியாதை கொடுத்துக்கிட்டு இருந்தாவே ஒரு ஃபேமிலி லாங் ஸ்டாண்டிங் இருக்கும். இந்த அன்ரெஸ்பான்சிபிலிட்டியில் ஃபேமிலி இருந்ததுனாவே அது என்னைக்கு வேணுமாலும் என்ன சொல்கிறது, ஒன்று பையன் பிச்சுக்கிட்டு போகலாம், இல்லைன்னா பெண் பிச்சுக்கிட்டு போகலாம்.
ஓகே. இப்போ ஜெயம் ரவி.
அதாவது கட்டின குடும்பத்தில் ஓடிக்கிட்டு இருக்கிற வண்டி எப்போ டயர் பஞ்சர் ஆகும்னு எவனுக்கும் தெரியாதுங்கிறது மாதிரி, கட்டின பொண்டாட்டி எப்போ ஓடி போவாங்கிறதும் கட்டின கணவன் எப்போ போவாங்கிறதும் அடுத்தவங்களோட மேலே அஃபேர் ஆகாதுங்கிறதும் நிர்மாணிக்க முடியாத ஒன்று. இது டயர் மாதிரி வாழ்க்கை, ஓடிட்டு இருக்கிற ஒரு வீலோட டயரோட ட்ராவல்.
ம்.
அதனால் இப்போக்கி இவங்க டயர் வெடித்தது தான் நமக்கு எல்லாருக்கும் தெரியுது.
இப்போ ஜெயம் ரவி மனைவியை விட்டுட்டு ரெண்டாவதாக இன்னும் திருமணம் பண்ணலை, ஆனால் மனைவி போல் கணவன் மனைவி போல் வாழ்ந்துட்டுருக்காங்கன்றதை காட்டிட்டார். இப்போ இதுவும் அந்த மாதிரி பிரியறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது தொடர்ச்சியாக நடந்துக்கிட்டு இருக்கு அப்படின்றீங்க.
இல்லைங்க, அதாவது இதில் என்னென்னா டிவோர்ஸுங்கிறது எதுக்காக கேட்குறாங்கன்னா, இந்திய அரசியலமைப்பு சட்டத்து பிரகாரம் முதல் திருமணத்தை நீங்கள் விவாகரத்து செய்தால்தான் இரண்டாவது திருமணம் நீங்கள் செய்து சட்ட ரீதியாக.
சட்ட ரீதியாக பண்ண முடியும்.
நீங்கள் வந்து அதுக்கு இடையில தசரத மகாராஜா மாதிரி நீங்கள் 1000 பெண்களோட கூட நீங்கள் உறவில் இருக்கலாம்.
ம்.
ஆனால் அதெல்லாம் வந்து எதுவுமே இதில் கிடையாது. நீங்கள் உறவு திருமணமாக இருக்கிறதுங்கிறது ஒன்று தான்.
திருமணம் செய்யக்கூடாது,
அந்த ஒன்றுக்கு நீங்கள் என்ன சொல்கிறது, எண்டு கார்டு போட்டுட்டு தான் அடுத்த மூமெண்ட் ஸ்டார்ட் பண்ண முடியும்.
என் கார்டு போட்டு
இவங்களை பொறுத்த வரைக்கும் அந்த எண்டு கார்டு நடத்தலை இன்ன வரைக்கும். ஒரு கோர்ட் ரீதியாக வழக்கு ரீதியாக எதுவுமே எண்டு கார்டு போட்டுக்கல.
போயிட்டுருக்கு. ம்.
போனால் கூட அது முடிக்க மாட்டாங்க, முடிச்சுக்க மாட்டாங்க.
ம்.
ஏன்னா எல்லாமே அது வந்து ஈஸி கிடையாது. ஏதாவது எப்படி என்ன சொல்கிறது, இந்த பிரிஞ்சு போகிறப்ப செட்டில்மெண்ட்டுன்னு ஒன்று இருக்குது.
ம்.
அது வந்து பெண் வேணான்னு சொன்னால் பையனுக்கு பெண்ணால் கொடுக்கணும், பையன் வேணான்னு சொன்னால் பையனால் பொண்ணுக்கு கொடுக்கணும்.
ம். ம். ம்.
இப்போ யார் வேணாங்கிறது தான் பிரச்சனை.
ஓகே.
ரெண்டாவது, சட்ட ரீதியாகவே ஒரு கணவனுக்கும் ஒரு மனைவிக்கும் 7 வருடங்கள் தொடர்பு நிலை அத்து போயிருந்தால், அவங்களுக்குள்ள என்ன ஒரு கம்யூனிகேஷனுமே இல்லை, ஒரு போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்து நான் பிரிஞ்சுட்டேன் அவன் பிரிஞ்சிட்டா அப்படின்னு 7 வருஷம் தனித்தனியாக பிரிஞ்சே இருக்காங்க அப்படின்னா கோர்ட்டு அவங்கள 2 பேர்த்தையும் டிக்ளேர் பண்ணிடும், இது டிவோர்ஸ் அப்படின்னு.
ஓகே.
7 வருஷம். இவங்க இப்போ எவ்வளோ நாளாக பிரிஞ்சிருக்காங்கன்னு தெரில. ஆல்மோஸ்ட் எனக்கு தெரிஞ்சே கிட்டத்தட்ட 3 வருஷம் ஆயிடுச்சுன்னு, 3-4 வருஷம் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன்.
ஓகே.
ஆமாம், இன்னும் ஒரு 3 வருஷம் தானே அவங்களா வெயிட் பண்ணிட்டு இருந்தால் ஆட்டோமேட்டிக்காக டிவோர்ஸ் ஆயிடும்.
ம்.
அதனால வந்து அது ஒரு பெரிய விஷயமே கிடையாது.
ஓகே.
இருக்கிற இருந்துட்டு இருக்கிறப்ப ரெண்டாவதுன்னு ஒன்று இருக்கு இல்லையா? இந்த ரெண்டாவதுங்கிறது எப்படின்னா, அதான் ஏற்கனவே சொன்னது மாதிரி தான். முதல் வந்து மோகத்தில் கல்யாணம் பண்ணியிருப்பாங்க, ரெண்டாவதுங்கிறது பணத்துக்காக மட்டுமே கல்யாணம் பண்ணியிருப்பாங்க.
ஓகே.
இதில் எவ்வளவு நாள் எவ்வளவு தூரம் பயணிக்குங்கிறதெல்லாம் யாராலுமே சொல்ல முடியாது.
ம்.
அது வந்து நம்ம வந்து ஜெயம் ரவி வாழ்க்கையை பற்றி பேசணுங்கிறது இங்கே இல்லை. பொதுப்படையான ஒரு உலகளாவிய திருமண அமைப்புக்குள்ளார இருக்கிற விஷயத்தை பற்றி பேசிகிட்டு இருக்கிறது தான். ஏன்னா அமெரிக்கன் லைஃப் ஸ்டைல் இருக்கு இல்லையா, ஹாலிவுட்டில், அதாவது அமெரிக்கக்காரன் வெள்ளைக்காரனோட வாழ்க்கையில் கூட பொசிஷனஸ்ங்கிறது கட்டின பொண்டாட்டி 1000 பேர் கூட போயிருக்கலாம் அப்படின்னா அவனுக்குன்னு சொந்தமாயிட்டான்னா அவனால் முடியாது.
ஆமாம்.
அதே மாதிரி எவ்வளோ பெரிய ஆர்டிஸ்ட்லாம் மாத்திரையை போட்டு என் புருஷன் இப்படி பண்ணிட்டான்னு சூசைட் அட்டம்லாம் பண்ணுறாங்க அவங்களோட கல்ச்சுரலுக்கே.
ம்.
அப்படிங்கிறப்ப நம்ம கல்ச்சுரல் பாருங்கள், இங்கெல்லாம் எந்த கண்டிஷன்னு. ஆனால் நம்ம எல்லாருமே ஒரு நல்ல விஷயம், ஒரு ஒரு முன்னேறிட்டு இருக்கோம். ஒரு சகிப்புத்தன்மைக்கான இடத்துக்கு நாம் எல்லாருமே நமக்கே தெரியாமல் ஒரு காந்தியோட என்ன சொல்கிறது தியாக மனப்பான்மைக்குள்ளார வர்றோம்.
ம்.
ஆமாம், மனைவியும் சரி காதலியும் சரி யாரு கூட எப்படி பேசிக்கிட்டு இருந்தாலும் நம்ம மனசு வந்து தியாக மனசாயிருது.
ம்.
அந்த பக்குவத்துக்கு நம்ம நிலை நம்மளை வந்து என்ன சொல்கிறது, நம்மளோட முக்தி அடைஞ்சு அந்த பக்குவ நிலைக்கு நம்ம போயிட்டு இருக்கோம். அது வந்து அது மாதிரி பக்குவ நிலைக்கு நிறைய பேர் வந்துகிட்டு இருக்காங்க. எல்லாரும் பக்குவமாக ஒரு நாளைக்கு புரிஞ்சுக்கிட்டா சரி, என்ன சொல்கிறது.
மிக்க நன்றி.
நன்றி, வணக்கம்.